ரெண்டு பேருக்கும் சண்டை நடக்க ஆரம்பிக்குது. கருங்கேசோட வாள் இருள் அலையாகவும் ஏகனோட தீச்சக்தி அந்த இருளை அழிக்கக்கூடிய ஒளி அலையாகவும் ரொம்பவே வேகமா ரெண்டு பேரும் சண்டை போட்டு மோதிக்கிறாங்க. அரண்மனை தூண்கள் தரை முழுக்க உடைஞ்சு விழுது. கருங்கேஸ் கருப்பு புகையா மாறி ஏகனை தாக்க ஏகன் தீச்சுழலோடு குதித்து எதிர்த்து சண்டையிட்டு தூக்கி எறிகிறான். அதை பார்த்து பயந்த கருங்கேஸ் கோபத்தோட உனக்கு எப்படி இந்த சக்தி வந்துச்சு அப்படின்னு கேக்குறான். ஏகன் கர்வத்தோட சொல்றான், நீ பயத்தை உபயோகிச்சு ஆட்சி பண்ண, நான் நம்பிக்கையை உபயோகிச்சு போராடுனேன் அப்படின்னு சொல்லி தீச்சுரிய ஒளிய வர வச்சு அவன் அடிக்க கருங்கேஸ் கீழே விழுந்துக்கிறான். அவனோட கருப்பு சக்தி அழிஞ்சிடுது. காயங்களோட ஏகன் நிக்க அரண்மனை கதவுகள்லாம் திறக்குது. மக்கள் உள்ள வராங்க. மக்கள் எல்லாருமே சந்தோஷத்துல ஏகனை தூக்கி கொண்டாடுறாங்க. ராஜா இறந்துடுறான். ஏகன் அந்த முனிவரை பாக்குறான். அந்த முனிவர் சொல்றாரு, நீ இந்த நாட்டை மீட்டு விட்டாய் அப்படின்னு சொல்லி மக்கள் எல்லாருமே அவனை கொண்டாடுறாங்க. அன்னைக்கு நைட்டு இருள் நிறைந்த ராஜ்யம் ஃபர்ஸ்ட் டைமா ஒளிவிட்ட தீவு போல பிரகாசிக்குது. ஒரு மனிதன் சக்தியால அரசனாகிறதல்ல, அவன் இதயத்தால அரசனாகிறான். அப்படித்தான் ஏகனும்.